காலை ஐந்து மணி. ஒரு விவசாயியின் உழைப்பான நாள் ஆரம்பமாகிறது. விவசாயியின் வாழ்க்கை அமைதியாக தோன்றினாலும் அதன் பின்னால் நிறைய சவால்கள் இருக்கின்றன. அவர் செய்யும் முதல் வேலை மாடு, ஆடு, கோழிகளுக்கு தீனி வைப்பது. அதை முடித்து வயலை நோக்கி மெதுவாக நடந்து செல்கிறார். ஒவ்வொரு படியும் பொறுப்பின் நிறை. மெல்லிய காற்று, பறவைகளின் குரல், அவை எல்லாம் சேர்ந்து ஒரு அமைதியை கொடுக்கின்றன. அவர் முதலில் தண்ணீர் ஓட்டத்தை பார்க்கிறார். பம்ப் சரியாக வேலை செய்கிறதா என்று கவனமாக பார்க்கிறார். நிலமே அவரது குடும்பம். அதனால் தினமும் எல்லாவற்றையும் நெருக்கமாக சரிபார்க்க வேண்டும். இப்போதுதான் உண்மையான வேலை ஆரம்பம். புதர் எடுப்பது, மண் சரியாக இருக்கிறதா பார்க்குவது, ஒவ்வொரு செயலும் கவனத்தோடு. விவசாயிக்கு ஓய்வு என்ற வார்த்தையே இல்லை. சூரியன் எந்த நேரத்தில் இருந்தாலும் அவரின் உழைப்பு குறையாது. அரை நாள் வேலைக்கு பிறகு எளிய காலை உணவை சாப்பிடுகிறார். அந்த ஒரு சாப்பாடுதான் உடம்புக்கு சக்தி. மதிய வெயில் எவ்வளவு இருந்தாலும் அவர் தொடர்ந்தே வேலை செய்கிறார். ஏனெனில் பயிர் காப்பாற்றுவது ஒரு பொறுப்பும் ஒரு பந்தமும். மாலை நேரத்தில் மாடுகள், ஆடுகள் மற்றும் பறவைகளையும் பார்ப்பது அவரது அன்றாட பணியில் ஒன்றாகும். இவர்கள் எல்லாரும் விவசாயத்தின் துணை சக்திகள். சூரியன் மறையும் நேரம் வயலை கடைசியாகச் சுற்றி பார்க்கிறார். நாளைக்கு செய்ய வேண்டிய வேலைகளை இதே நேரத்தில் நினைத்து பார்க்கிறார். வீட்டிற்கு திரும்பும் பொழுது அவரது உள்ளத்தில் ஒரு அமைதி, ஒரு திருப்தி. இன்றைக்கு என்ன செய்தேன், நாளைக்கு என்ன செய்ய வேண்டும் என்று மனதில் எண்ணம் ஓடுகிறது. இந்த மண்ணை வாழ வைப்பவர்கள் விவசாயிகள். அவர்களுக்கு ஒரு மரியாதை கருத்தில் எழுதுங்கள். இதே மாதிரி உண்மையான வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.